இது காட்டு மிராண்டித்தனமான ஒரு செயல். திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் எதிரான ஒரு பொது மனோநிலை வளர்ந்திருக்கிறது. இவர்களெல்லாம் தலைவர்கள் என்று சொல்லிக்கொண்டு சமூகத்தில் இன்றைக்கு அரசியலில் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்பது வேதனை அளிக்கிறது. அதுதான் அவருடைய உண்மையான முகம். மக்கள் நல கூட்டணி இணையாது என்பதை சொல்லுவதற்காகத்தான் அவர் எங்கள் அணியில் சேர வேண்டும், மீண்டும் அழைக்கிறோம் என்று கூறினோம். இது காட்டு மிராண்டித்தனமான ஒரு செயல். இன்னும் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு பின்னால் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதற்கு சாட்சியமாக இப்படிப்பட்ட கொடூரங்கள் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றன. அந்த பெண் தன்னுடைய வாழ்க்கை துணை யார் என்பதை தேர்வு செய்கிறது. அவன் சாதியை மறைக்கவில்லை, பொய் சொல்லி அந்த பெண்ணை அவன் ஏய்க்கவில்லை. அவன் என்ன பின்னணியை கொண்டவன் என்பதையெல்லாம் தெரிந்த பிறகுதான் கௌசல்யா தன்னுடைய கணவன் சங்கர்தான் என்று முடிவு செய்கிறாள். ஆனால் அந்த பெண்ணை பெற்றவர்கள் அல்லது உற்றார் உறவினர்கள் வரட்டுத்தனமான சாதி கௌரவத்திற்கு ஆளாகி இப்படிப்பட்ட ஒரு கொடூரமான படுகொலையை செய்திருக்கிறார்கள். கடந்த சில ஆண்டுகளில் மட்டும் தென் மாவட்டங்களில் நூற்றுக்கணக்கானவர்கள் சாதியின் பெயரால் இப்படி படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு சூழலிலும் கூட ஆட்சியாளர்கள் இவற்றை தடுப்பதற்கு எந்த முனைப்பையும் காட்டவில்லை, எத்தகைய தடுப்பு நடவடிக்கைகளிலும் ஈடுபடவில்லை என்பது வேதனை அளிக்கிறது. தேர்தல் நேரம் என்பதால் மட்டுமல்ல, எப்போதுமே பரமக்குடி படுகொலை நடந்த நேரத்தில் கூட அது அரச பயங்கரவாதம். ஏழு பேர் துப்பாக்கியால் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள். ஆளுங்கட்சியான அதிமுகவை கடுமையாக விமர்சனம் செய்வதற்கு ஒரு அரிய வாய்ப்பு எதிர்க்கட்சிகளுக்கு, திமுக உட்பட. அந்த சூழலிலும் கூட ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி, எதிர்க்கட்சியாக இருந்தாலும் சரி, மற்ற கட்சிகளாக இருந்தாலும் சரி, கொல்லப்பட்டவர்கள் அத்தனை பேரும் தலித்துகள் என்பதால் யாரும் வாய் திறக்கவில்லை. இதுதான் இன்றைய சமூக யதார்த்தமாக உள்ளது. வேலூரிலே செய்தியாளர்கள் கேட்டபோது ராமதாஸ் எத்தகைய எதிர்வினை ஆற்றினார் என்பது உலகத்திற்கு வெளிச்சம். அதுதான் அவருடைய உண்மையான முகம். தலித் வெறுப்பு என்பதுதான் அவருடைய வளர்ச்சிக்கு, அவருடைய மேம்பாட்டுக்கு, அவருடைய அரசியல் வெற்றிகளுக்கு அடிப்படையாக கையாளுகிற உத்தி. ஆகவே ஈவிரக்கம் இல்லாமல், மனிதாபிமானம் இல்லாமல் ஒரு கொடூரத்தை கண்டிப்பதற்கு முன்வரவில்லை என்பதை காணுகிற போது உள்ளபடி அதிர்ச்சியாக இருக்கிறது. தலைவர்கள் என்றால் இப்படிப்பட்ட காட்டுமிராண்டித்தனத்தை கண்டிக்கவும் மனித நேயத்தை போதிக்கவும் முன்வர வேண்டும். ஆனால் தன்னியல்பாக தன்னுடைய உண்மை முகத்தை அவர் ஊடக வெளிச்சத்தில் அன்றைக்கு வெளிப்படுத்தியிருக்கிறார். ஆனால் தேர்தல் நேரம் என்பதால் பலரும் கடுமையான விமர்சன கடைகளை ஏவியதால் அதிலிருந்து சற்று மாறுபட்டு கண்டிப்பதாக இன்றைக்கு அவருடைய மகன் பேட்டியளித்திருக்கிறார் என்று தெரிய வருகிறது. அரசியலில் குடும்ப வாரிசு தலையிடுவது என்பது நீண்ட காலமாக இருந்து வருகிறது. அது மன்னராட்சி காலத்திலிருந்து வருகிற ஒரு தொடர்ச்சி. சொல்லப்போனால் அந்த மன்னராட்சி காலத்தின் எச்சம்தான் இது. நாம் இதனை ஜனநாயக காலம் என்று நாம் சொல்லுகிறோம், மக்களாட்சி நடைபெற்று கொண்டிருக்கிற மகத்துவமான காலம் என்று நம்பிக்கொண்டிருக்கிறோம். ஆனால் முதல்வரை அல்லது பிரதமரை மன்னர்களாக புகழ்வதும் கிரீடம் வைப்பதும் வீரவாள் வழங்குவதும் அவருக்கு துணையாக நிற்பவர்களை படைத்தளபதிகள் என்று அழைப்பதும் இப்படிப்பட்ட இந்த சொல்லாடல்களும் இந்த போக்குகளும் இன்னும் அந்த மன்னராட்சி காலத்தினுடைய தாக்கம் நம்மை விட்டு செல்லவில்லை. மக்களாட்சியினுடைய மகத்துவம் இன்னும் வலிமை பெறவில்லை என்பதை உறுதிப்படுத்துகிறது. அண்ணன் தம்பி வித்தியாசம்தான். மக்கள் நல கூட்டணி என்பது அரசியலில் ஒரு அண்ணன் என்கிற அந்தஸ்தை பெற்றிருக்கிறது, முன்னால் பிறந்தது. நண்பர் விஜயகாந்த் அவர்கள் இப்போது கூட்டணியை அமைத்திருக்கிறார் எட்டு மாதம் பிறகு. ஆகவே இனி ஒரு கூட்டணியை உருவாக்கி அது மக்களிடத்தில் எடுத்து பிரச்சாரத்துக்கு முன்னெடுக்கப்பட்டு அது வலிமை பெறுவதற்குள்ளாக ஏற்கனவே மக்களிடத்தில் எட்டு மாத காலமாக தொடர்ந்து மக்களினுடைய பார்வைக்கு முன்னெடுத்து செல்லப்பட்ட மக்கள் நல கூட்டணியில் அவர் தன்னை இணைத்துக் கொள்வதில் எந்த கௌரவ குறைச்சலும் இருக்கப் போவதில்லை. இந்த கூட்டணியில் நண்பர் விஜயகாந்த் அவர்கள் இணைந்தால் எந்த வகையிலும் அவருடைய தகுதி குறைந்து விடாது, அவருக்குரிய மகிமை அல்லது மகத்துவம் நீர்த்து போகாது. நாங்கள் கூட நான்கு கட்சிகளாக இருக்கிற வரையில் முதல்வர் வேட்பாளர் அறிவிப்பு இல்லை என்பதை தெளிவுபடுத்தினோம். ஐந்தாவதாக தேமுதிக வறுமையானால் அந்த ஐந்தாவது கட்சியின் கருத்தை கேட்பதும் எங்களுடைய கடமை. எனவே தேமுதிக மக்கள் நலக் கூட்டணியில் இடம்பெறுமையானால் அது ஐந்தாவது கட்சியாக மாற வாய்ப்பில்லை. கட்டாயமாக எதிர்க்கட்சி தலைவர் என்கிற அடிப்படையில் இன்றைக்கு அது ஆளுங்கட்சிக்கு அடுத்த நிலையில் இருக்கக்கூடிய ஒரு கட்சி என்கிற போது மக்கள் நலக் கூட்டணியில் அது முதலிடத்தில்தான் இடம்பெறும். ஆனால் விஜயகாந்த் அவர்களின் தலைமையிலே அதை உருவாகிற கூட்டணியில் மக்கள் நலக் கூட்டணி இணைந்த பிறகு பாரதிய ஜனதாவும் இணையுமேயானால் அதை தடுக்கிற தார்மீகமான உரிமை எங்களுக்கு இருக்காது. பிறகு நாங்கள் இந்த அணியில் எங்களால் இருக்க முடியாது என்று வெளியேறினால் எங்கள் மீதான நன்மதிப்பு பாதிக்கப்படும்.
இல்லை, இந்த கருத்து எந்த மனநிலையிலிருந்து வருகிறது என்று சொன்னால், எல்லா கட்சிகளை விடவும் அதிமுக ஒரு மகத்தான வலிமையோடு இருக்கிற கட்சி, மாபெரும் கட்சி, அதை எவராலும் அசைக்க முடியாது என்கிற மனோநிலையிலிருந்து சொல்லப்படுவதாக நான் கருதுகிறேன். அதிமுகவை வீழ்த்த வேண்டுமானால் தமிழ்நாட்டில் உள்ள பிற எல்லா கட்சிகளும் ஒரு அணியில் சேர்ந்தால்தான் முடியும், இல்லை என்றால் முடியாது என்கிற ஒரு தோற்றத்தை இது உருவாக்குகிறது. ஆனால் உண்மை நிலை அதுவல்ல. ஒன்றை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதிமுக பெரிய கட்சி, வலுவான கட்சி என்று சொன்னால் கடந்த காலங்களில் வலிய வலிய ஓடி கூட்டணியை வைத்து கொண்ட பாட்டாளி மக்கள் கட்சி இன்றைக்கு அதிமுகவோடும் நாங்கள் போக மாட்டோம், திமுகவோடும் போக மாட்டோம் என்று விலகி நிற்கிறார்கள். அதே போல கடந்த முறை அதிமுகவோடு கூட்டணி வைத்து கொண்ட தேமுதிக இந்த முறை அதிமுகவோடும் கூட்டணி இல்லை, திமுகவோடும் கூட்டணி இல்லை, தனித்து போட்டி என்று அறிவித்திருக்கிறது. தற்போதைய சூழலில் அப்படி நாம் நீங்கள் சொன்னதைப் போல ஒரு பெரிய வலிமை அதிமுகவுக்கு இருப்பதாக நான் உணரவில்லை. பொதுமக்களுடைய மனோநிலை என்பது அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் எதிராக மாறிவிட்டது என்பதைத்தான் எங்களை போன்ற கட்சிகள் எடுக்கிற முடிவுக்கு காரணம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் மிகப்பெரிய கட்சியாக விளங்கிய காங்கிரஸ் கட்சியை எதிர்த்து சின்ன சின்ன கட்சிகளாக இருந்த அன்றைய திமுக தலைவர் அண்ணா அவர்களின் தலைமையிலே ஒரு கூட்டணி உருவானது. கூட்டணி அமைத்த போது காங்கிரஸ் மிகப்பெரிய வலுவான சக்தியாக இருந்தது. வாக்குகள் அன்றைக்கு இந்த ஐந்து கட்சிகளுக்கும் ஆறு கட்சிகளுக்குமான வாக்குகள் மிக குறைவு, வாக்கு வங்கி என்பது குறைவு. ஆனாலும் அவர்கள் எதை நம்பி நின்றார்கள் என்றால் தங்களுடைய வாக்கு வங்கியை நம்பி நிற்கவில்லை, மக்களின் பொது மனோநிலையை நம்பி நின்றார்கள். காங்கிரசுக்கு எதிரான பொது மனோநிலை. அதே போல இந்த தேர்தலில் திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் எதிரான ஒரு பொது மனோநிலை வளர்ந்திருக்கிறது. குறிப்பாக வளரும் இளம் தலைமுறையினரிடையே இந்த அதிருப்தி அல்லது சலிப்பு வலுவாக இருக்கிறது. இந்த சக்தியை நம்பிதான் இன்றைக்கு நாங்கள் மக்கள் நல கூட்டணி களத்தில் நிற்கிறோம். தனித்தனியே இப்படி நான்கு முனை போட்டியாக ஐந்து முனை போட்டியாக நிற்கிற போது நாங்கள் எதிர்பார்த்த ஒரு கூட்டணி ஆட்சி முறை தமிழகத்தில் உருவாகும் என்று நாங்கள் வலுவாக நம்புகிறோம். நாங்கள் மறுபடியும் நண்பர் விஜயகாந்த் அவர்களுக்கு ஒரு அழைப்பு விடுத்தோம். இது நாங்கள் பலவீனமாக இருக்கிறோம் என்கிற பொருளில் அல்ல, அவருடைய தலைமையில் அணியப்போகிற அமையப்போகிற அந்த அணியில் மக்கள் நல கூட்டணி இணையாது என்பதை சொல்லுவதற்காகத்தான். எங்களுக்கான சில வரையறைகள் உள்ளன. சாதியவாத சக்திகளோடும் மதவாத சக்திகளோடும் ஊழல் சக்திகளோடும் கூட்டணி வைத்துக் கொள்வதில்லை என்ற ஒரு வரையறையை நாங்கள் வைத்திருக்கிற போது, அவருடைய தலைமையில் அணி ஒரு அணி அமைகிற போது நாங்கள் நால்வரும் ஒரு கூட்டணியாகவே போய் சேர்ந்தால் கூட அதற்கு பிறகு அவர் சேர்த்து கொள்ளுகிற எந்த கட்சியையும் நீங்கள் இந்த கட்சியை சேர்க்கக்கூடாது என்று எங்களால் தடுக்க முடியாது. ஆக இந்த அடிப்படையில் தான் நாங்கள் நாகரிகமாக நண்பர் விஜயகாந்த் அவர்களின் தலைமையிலான அணியில் எங்களால் இடம்பெற முடியாது என்று சொல்லுவதற்கு பதிலாக அவர் எங்கள் அணியில் சேர வேண்டும், மீண்டும் அழைக்கிறோம் என்று கூறினோம்.
நம் விரல் நம் குரல், இளைஞர்களின் வாக்கு யாருக்கு? மே பதினாறு ஜனநாயகத்தினுடைய தேர்தல் திருவிழா. அந்த தேர்தலில் வெற்றி தோல்வியை தீர்மானிக்க போறதுன்றது வந்து இளைஞர்கள் தான். அவங்க வந்து என்ன யோசிக்கிறாங்க, என்ன மாதிரி முடிவு எடுப்பாங்க அப்படின்றத வந்து அவங்ககிட்டே கேட்போம்.